ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்க, அதில் என்னென்னு பார்ப்போம். புதினா, அது மல்லி, கருவேப்பிலை, சாரி. அப்புறம் பாருங்கள், இந்த ரெண்டு ஸ்வீட் கார்ன். இந்த ஸ்வீட் கார்னோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இந்த வரவே மாட்டேங்குது. இந்த ரெண்டு ஸ்வீட் கார்னும் வந்து 60 ரூபா. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். 60 ரூபா ரெண்டு ஸ்வீட் கார்னு. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு அரை கிலோ வந்து உருளைக்கிழங்கு 20 ரூபா. அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து 20 ரூபா. அப்புறம் வந்து தேங்காய். இந்த தேங்காய் வந்து 30 ரூபாங்க. உங்கள் ஊரில் என்ன ரேட்டு? சென்னையில் இந்த தேங்காய் வந்து 30 ரூபா. இந்த சுரைக்காய் வந்து எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த சுரைக்காய் வந்து இதோட விலை வந்து 40 ரூபா. பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் சைடில் இல்லை 10 ரூபா 5 ரூபா வரதே அதிகம். இப்போ இங்கே 40 ரூபா சென்னையில். அப்புறம் வந்து தக்காளி வந்து ஒரு கிலோ 40 ரூபாவாம். அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, அதாவது வில்லேஜ் சைடை காட்டிலும் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காய்கறி ரேட் வந்து டபுள் மடங்காக தான் இருக்கும். உருளைக்கிழங்கு, அப்புறம் தேங்காய், அப்புறம் வந்து சுரைக்காய், அப்புறம் வந்து ஸ்வீட் கார்ன். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஃப்ரீ தான். சென்னையில் வந்து காய் வாங்கினா கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது நம்ம வந்து அப்படியே தனித்தனியாக உடச்சி ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். போட்டு ஃப்ரிட்ஜில் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும் கருவேப்பிலை. அப்புறம் மல்லித்தழையை வந்து அந்த வேரெல்லாம் கட் பண்ணிட்டு போட்டு வச்சிக்கினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக வாடி போய் தான் இருக்குது மல்லித்தழை, இருந்தாலும் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். பார்த்துக்கோங்க, இந்த விலை விற்கிதுங்க சென்னையில் காய்கறி. ஸ்வீட் கார்ன் பாருங்கள் நல்லா. இது வந்து நாட்டு சோளம் கிடையாது, இது வந்து ஸ்வீட் கார்ன். சென்னையில் அப்படி தான் இருக்கும். சென்னையில் நாட்டு சோளமே கிடையாது, ஸ்வீட் கார்ன் தான் ஃபுல்லாகவே. ரெண்டு ஸ்வீட் கார்னே 60 ரூபாங்க. என்ன ரேட்டு? ஓகே, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.